சிச்சுவேஷனை தனியாக கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாரு, என்னால் முடியல, என்னுடைய உள்ளம் பயங்கரமாக மன வியாகுலமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறேன்னு தெரியல, can you pray for me அப்படின்னா கண்டிப்பாக ஜெபம் பண்ணுறேன்ட்டு போனான். ஒரு மணி நேரம் கழித்து வந்து பார்த்தா 3 பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தூங்கிட்டு இருக்காங்க. சரி, எழுப்பி விட்டு நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து என்ன பண்ணுங்கள்? ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். 3 தடவை வந்து பார்த்தா 3 தடவை தூங்கிட்டு இருக்காங்க. எனக்காக இன்னொருவர் ஜெபிப்பாங்கன்னா அவங்க ஜெபிக்கிறாங்க, ஜெபிக்கல, அதை தாண்டி if you will pray, நீங்கள் ஜெபித்தால், if you pray, நான் சொல்றேன், உங்க லைஃப்ல ஒரு எக்ஸ்சேஞ்ச் நடக்கும். இயேசுவுக்கு நடந்த ஒரு எக்ஸ்சேஞ்சை தான் பார்க்க போறோம். இயேசு லூக்கா 22ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்திலிருந்து வாசி. அவர்களை விட்டு கல்லெறி தூரம் அப்புறம் போய் முழங்கால் படியிட்டு, பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று என்ன பண்ணினாரா? ஜெபம் பண்ணினார். Jesus prayed. Jesus prayed. இயேசுவினுடைய ஜெப வாழ்க்கை பல இடங்களில் இல்லை. அவர் என்னென்ன ஜெபம் பண்ணார்னா நிறைய இடத்துல இருக்காது. டெய்லி ஜெபம் பண்ணார், ஆனால் என்ன ப்ரேயர் பண்ணார்னு பைபிளில் ரெக்கார்ட் பண்ணல. அவருடைய ப்ரேயர் 2 இடத்துல தான் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று இந்த ப்ரேயர், இன்னொன்று யோவான் 17ஆம் அதிகாரத்தில் இருக்கிற ப்ரேயர். பரமண்டல ஜெபம்லாம் இயேசு ஜெபிச்ச ஜெபம் கிடையாது, அது கேட்டவங்களுக்கு சொல்லி கொடுத்த ஜெபம். Jesus prayed differently. இயேசு பரமண்டல ஜெபத்தை ஒரு தடவை கூட ஜெபம் பண்ணல, சரிங்களா? அதனால் பரமண்டல ஜெபத்தை ஃபாலோ பண்ணாதீங்க. Follow the prayer of Jesus, how Jesus prayed. இயேசுனுடைய ஜெபம் எப்படி இருந்துச்சு? இயேசுனுடைய ஜெபம் சில நேரங்களில் பப்ளிக்கில் ரொம்ப ஷார்ட்டாக இருந்துச்சு. பர்சனலாக ப்ரேயர் பண்ணும்போது ரொம்ப என்ன பண்ணார்? ப்ரேயர் பண்ணார். ஸோ இந்த இடத்துல பர்சனலாக தனிப்பட்ட விதத்தில் மனதளவில் பாதிக்கப்பட்டு வியாகுலப்பட்டு ஒரு கடுமையான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது எப்படி ஃபீல் பண்ணுறாருனா, வீக்காக ஃபீல் பண்ணுறாருனா, அதை எப்படி ஃபேஸ் பண்ணிடுவேனா, என்னால் முடியுமா, நான் இதை தாங்குவேனா, என்னால் தாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி மனதளவில் பாதிக்கப்படும் போது அவர் என்ன செய்கிறாருன்னா, he is praying. இயேசு ஜெபம் பண்ணுகிறார். இந்த இடத்துல அவங்க ஜெபம் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணால் இந்த 3 பேருடைய ஜெபம் அவங்க ப்ரேயர் பண்ண முடியல, அவங்களே வீக்காக இருக்கிறாங்க, அவங்க டயர்டாக இருக்கிறாங்க, தூங்குறாங்க. ஆனால் சில நேரங்களில் பாருங்கள், நம்முடைய பெயினை மற்றவங்களால் என்ன பண்ணிக்க முடியாது, புரிஞ்சிக்க முடியாது. இந்த 3 பேர் கூடவே இருந்தவங்க தான், இயேசு கூடவே சாப்பிட்டவங்க, இயேசு கூடவே வளர்ந்தவங்க, எல்லாத்தையும் பார்த்தவங்க. ஒருவேளை இவங்க என்ன நினச்சிருக்கலாம்னா, இவரெல்லாம் தப்பிச்சிருவார், எத்தனை பேர் தப்பிச்சு விடுறாரு, இவர் தப்பிச்சுக்க மாட்டாரா, இவருக்கு போய் நம்ம ப்ரேயர் பண்ணுறான்னு கூட நினச்சி அவங்க தூங்கியிருக்கலாம். ஆனால் பெயின்ஃபுல்லாக இருக்கும்போது, கஷ்டப்படும் போது he couldn't sleep. இயேசுவால் அந்த இடத்துல என்ன பண்ண முடியல, தூங்க முடியல. He is praying, he is praying. நான் சொல்கிறேன், பிரச்சனையினால தூங்க முடியலையா, ட்ரை praying.
சில நேரத்தில் மன அழுத்தம், போராட்டம், பிரச்சனை, கஷ்டம், சிலதை நினைச்சா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அந்த டைம்ல ப்ரேயர் பண்ணுங்க, ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்குள்ள நடக்க தொடங்கும். As you pray, when you pray, நீங்கள் ப்ரே பண்ணும்போது சில விஷயம் நடக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, உடனே ப்ரேயர்னு எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணி பவுடர் போட்டு முக்காடு போட்டு உட்காருங்க, அதெல்லாம் நான் சொல்ல. நீங்கள் உட்கார்ந்துருக்கும் போதோ படுத்திருக்கும் போதோ உங்கள் மனம் தேவனோடு பேச தொடங்கட்டும். Try speaking to God. ஆண்டவர்கிட்ட பேசுங்க. இயேசு எப்படி பேசுறாரு பாருங்க. பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். பாருங்க, கிரேட் மென் ஆஃப் காட், மிகப்பெரிய தேவ மனிதர்கள், சாதித்தவர்கள், தேவனுடைய வல்லமை உலகத்துக்கு காட்டினவங்களாம் எப்படி ஜெபம் பண்ணியிருக்காங்க தெரியுமா? ராச்சாமத்தில் தியானிக்கிறேன்றாரு தாவீது. என்னுடைய படுக்கையில் உம்மை நான் என்ன பண்ணி கொண்டிருக்கிறேன்? It is not about position, it is all about the position of your heart. நீங்க எந்த பொசிஷன்ல உட்கார்ந்து ஜெபம் பண்றீங்கல்ல, படுத்திருந்தாலும் என் இருதயம் கர்த்தரோட பேசிட்டு இருந்துச்சுன்னா கர்த்தர் அதை ஜெபமாக பார்க்கிறார். You can pray, you can pray. நீங்க வந்து ஒரு வனாந்தரத்துக்கு போய் தான் ஜெபம் பண்ணுவேன், மலைக்கு போய் ஜெபம் பண்ணுவேன், அதை பண்ணுவேன், எங்க வீட்டில் மாத்திரம் ஒரு ப்ரேயர் ரூம் இருந்துச்சுன்னா நான் 7 மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன். பண்ணவே மாட்டேங்க நீங்க. இப்போ நிறைய பேருக்கு என்ன குறைன்னா வீட்டில் ப்ரேயர் ரூம் இல்லாததான் குறை, இல்லைன்னா பட்டை கிளப்பி ஜெபம் பண்ணியிருப்பாங்க. நான் சொல்கிறேன், அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. எந்திரிச்சு உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. உங்கள் தூக்கத்தில் படுக்கையிலேருந்து எந்திரிக்கிறீங்களா, உட்காந்து 10 நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க. ப்ரேயர் எங்கிருந்து நடக்கணும்னா அந்தரங்கத்திலே ஜெபம் நடக்கணும். அந்தரங்கத்திலே ஜெபம் நடக்கணும். இதெல்லாம் வந்து வெளியே நம்ம இப்படி இருந்தால் பண்ணுவேன் அப்படி இருந்தால் பண்ணுறதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்கியூஸ் சொல்கிறோம். We are not praying, we are not praying. பெரிய தேவ மனிதர்கள்லாம் அவங்க அனுபவத்தை சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து ப்ரேயர் ரூம் வச்செல்லாம் ஜெபம் பண்ணல, இருக்கிற இடத்துல ஜெபம் பண்ணாங்க. இன்னைக்கு கர்த்தர் ப்ரேயர் ரூமோட வீட்டை கொடுத்துருக்கிறாரு. நான் சொல்கிறேன், நீங்கள் இருக்கிற இடத்துல ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய வீட்டை கொடுக்கும்போது நீங்கள் ப்ரேயருக்குன்னு ஒரு ரூமை கட்டுவீங்களாக. ஆமாம், ட்ரை ப்ரேயிங். இயேசு தனித்து போய் கல்லெறி தூரத்தில் போய் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? ஜெபம் பண்றாரு, ஜெபம் பண்றாரு. அவர் போய் உட்கார்ந்துட்டு ஜெபம் பண்ணி பாருங்க, எந்த ஊருக்கு போனாலும் இயேசு ஜெபம் பண்றாரு. அவர் என்ன ப்ரேயர் ரூம் தூக்கிட்டா போனாரு? இல்லை. அதிகாலையில் எந்திரிச்சு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு இடம், அதுதான் உங்களுடைய ப்ரேயர் இடமா இருக்கட்டும். அது உங்கள் வீடு மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை ஆத்தோரமாக இருக்கலாம், எங்கேயோ போய் உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய கவனம்லாம் யார் மேலே இருக்கட்டும்? ஆண்டவர் மேலே இருக்கட்டும். Fix your eyes on Jesus. Amen.